இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
நம்மளை வந்து நம்மளோட பார்ட் நம்மள செய்ய முடியும். ஆனால் ஆளும் வந்து அவங்களோட பார்ட்டு செய்யணும். எல்லாம் வந்து நம்மளை தானாக செய்யணும்னா நம்மள வீட்டு வீட்டாக கதவு தட்டிட்டு நம்மளை வந்து உதவி கொடுக்கணும். அது வந்து எப்படி எந்த அரசாங்கம் செய்ய முடியும்? இந்த நாட்டும் செய்ய முடியும், இந்தியாலையும் நம்ம செய்ய முடியும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கொடுக்குறோம், அவங்களுக்கு வந்து எடுக்கணும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு தான்.
இந்திய தொழில்முனைவோர் மேம்பாடு கடனுதவி திட்டம் ஐம்பது மில்லியன் ஒதுக்கீடு. இந்திய தொழில்முனைவோர் மேம்பாட்டு கடனுதவி திட்டத்திற்காக பிரீஃப் ஆய் பேங்க் ராயாட் ஐம்பது மில்லியன் ரிங்கிட்டை ஒதுக்கியுள்ளதாக தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் தெரிவித்தார். இந்திய தொழில் முனைவர்கள் பயன்பெறும் வகையில் அமைச்சின் கீழ் மற்றுமொரு திட்டமாக இது அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்திய சிறு குறு நடுத்தர தொழில் முனைவர்களின் வர்த்தக விரிவாக்கம், மூலதன செலவுகளுக்கு உதவும் நோக்கில் இந்நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பிரீஃப் ஆய் திட்டம் வாயிலாக குறு வணிகர்களுக்கு ஆயிரம் முதல் ஐம்பதாயிரம் ரிங்கிட்டுக்கான கடனுதவிக்கு ஆண்டுக்கு ஆறு புள்ளி ஐந்து சுழியம் சதவீதத்தை வழங்குகிறது. சிறு நடுத்தர வணிகர்களுக்கு ஐம்பதாயிரம் ரிங்கிட் முதல் ஒரு மில்லியன் ரிங்கிட் வரையிலான கடனுதவிக்கு ஆண்டுக்கு அடிப்படை நிதி விகிதம் ஏழு புள்ளி ஐந்தாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என பேங்க் நெகாரா இரட்டை கோபுரத்தில் நடைபெற்ற இப்புதிய திட்டத்தின் அறிமுக விழாவில் உரையாற்றிய டத்தோ ரமணன் கூறினார்.
இந்த பிரீஃப் ஆயோட ப்ரோக்ராம் நம்ம வந்து தமிழ் சமுதாயக்கு செஞ்சுருக்கோம். இந்த பிரீஃப் ஆய் வந்து ஒரு பெரிய நன்றி நான் சொல்லணும் டத்தோ இர்வானுக்கு, டத்தோ அனீஸ்க்கு, அவங்கள வந்து சேர்மேனும் சிஇஓ பேங்க் ராக்யாட்க்கு. ஏன்னா அவங்களும் வந்து டத்தோ அன்புமணி கூட என்னோட ஆஃபீஸ் கூட வேலை செஞ்சுட்டு மூணு மாதம் அவங்கள செஞ்சாங்க இந்த வேலை ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கு. இது வந்து ஒரு ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டினா, நார்மலாக நம்ம பேங்க் போனோன்னா ஒரு பேங்க்கு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா ரெண்டு மாதம், சமயத்தில் வந்து மூணு மாதம் எடுக்கும். இந்த வாட்டி வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா பதினாலு நாள் தான். ஸோ ஃபோர்டீன் டேஸில் நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் வந்து கலுலுசான் கிடச்சிரும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் மைக்ரோ வந்து six point five percent, kecil dan sederhana வந்து six point eight three plus zero point six seven, total is what does it come to? Seven point five percent. அது வந்து கச்சிலுக்கும் sederhanaக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது மில்லியன் இருக்குது இங்கே. மைக்ரோ வந்து ஆயிரம் வெள்ளி வரைக்கும் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் அவங்கள வந்து லோன் எடுக்கலாம். கச்சில் அண்ட் sederhana வந்து அவங்கள வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் ஒன் மில்லியன் வரைக்கும் அவங்கள வந்து லோன் எடுக்கலாம். ஸோ இந்த லோன் வந்து அவங்கள எடுக்கிற டைமில் வந்து ஜஸ்ட் ரெண்டு விஷயம் வந்து கொஞ்சம் கிளியராக இருக்கணும். ஒன்று வந்து சிக் சிக்ரிஸும் சித்தோஸ் வந்து கிளியராக இருக்கணும். ரெண்டு வந்து அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் அவங்கள வந்து Submit பண்ணுற டைம் கரெக்டாக இருக்கணும். சமிட் சமி சமயத்தில் வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட் அவங்கள கொடுக்குற டைம் வந்து மூணு மாதம் இருக்கும். ஆனால் அந்த இன்னும் மூணு மாதம் அவங்களுக்கு தேவைப்பட மூணு மாதம் இருக்காது. So for micro is one year you need to submit your accounts, and then வந்து kecil and sederhana வந்து டூ இயர்ஸ் ஆடிட்டட் அக்கவுண்ட்ஸ். ஆனால் மைக்ரோ வந்து ஆடிட்டட் அக்கவுண்ட்ஸ் தேவையில்லை. ஸோ நீங்கள் வந்து உங்களோட சொந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். மற்ற மற்ற ஃபெசிலிட்டியும் இருக்குது. எப்படின்னா credit card, there also other facilities அவங்க பேங்க் வந்து ப்ரொவைட் பண்ணுற. kelulusan கிடச்சோடனே கிரெடிட் கார்டு அந்த மாதிரியோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது அவங்களுக்கு. அது வந்து எவ்வளோ சீக்கிரமாக இந்த ஐம்பது மில்லியன் முடிக்குது அப்புறம் அப்படி வந்து நம்ம கணக்கு பண்ணலாம். ஏன் வந்து அம் ஃபிஃப்டி தௌசண்ட் நம்ம கொடுக்குறோம், அது வந்து மைக்ரோ ஃபிஃப்டி தௌசண்ட் கீழே. ஆனால் kecil dan sederhana ஒரு மில்லியன் கீழே. ஸோ அந்த ஒரு மில்லியன் வச்சுக்கோ ஆள் வந்து ஸ்லோவாக வந்து இந்த அப்ளிகேஷன் போட்டாங்கன்னா வச்சுக்கோ, எல்லாரும் வந்து one million seven hundred thousand eight hundred thousand எடுக்க எடுத்தாங்கன்னா நிறைய மக்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. அதனால நான் சொல்கிறேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுக்க சீக்கிரமாக வந்து உங்களோட லோன் அப்ளிகேஷன் போட்டு இந்த லோன் எடுத்துருங்க. வச்சுக்கோ உங்களோட தேவை இந்த லோன்னா. இது வந்து என்னோட ஆஃபீஸ் தத்து மன் தத்து அன்புமணியோ தத்து அனீஸோ தத்து இருவானோ மூணு மாதம் உட்காந்து இது பிளான் பண்ணாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் நம்மளை நெகோஷியேட் பண்ணுற டைமில் வந்து நிறைய இது இருந்துச்சு. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நார்மலாக வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப இறக்கிட்ட இறக்கியிருக்காங்க. பென் வந்து இப்போ வந்து ஒரு அளவுக்கு வந்து நேஷன் வைட் வந்து அவங்கள அப்ளிகேஷன் எடுத்திருக்காங்க. நிறைய இது சக்ஸஸ் ஸ்டோரி வந்து நம்மளை வந்து காமிக்க போகிறோம். அவங்கள கூட்டிகிட்டு நம்மளை நம்மள ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி மாதிரி அவங்க நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதம் நம்மளை செஞ்சிருவோம். அது ரெண்டாவது வந்து தெக்குன் நம்மளை பார்த்தோன்னா, தெக்குன் வந்து நம்மள அந்த செக் ரிசிபியன்ஸ்க்கு நானே வந்து கொடுக்க போகிறேன். ஏன்னா வந்து வெளியே வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க அப்ளை பண்ண தேவையில்லை, இதெல்லாம் கிடைக்காது, அவங்கள சும்மா வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த வாட்டி நம்மளை வந்து மேடையில் போட்டு ஆளுக்கு ஆளுக்கு நம்மளை செக்கு கொடுத்து மக்களுக்கு தெரியும் நம்ம உண்மையாக நம்ம கொடுக்குறோமா, உண்மையாக நம்ம வேலை செய்கிறோமா, அவங்களே பார்ப்பாங்க. நம்ம எல்லாரும் சே சேர்ந்து வேலை செஞ்சு செஞ்சோன்னா நம்மளை வந்து இந்த மாதிரி ஒரு சக்ஸஸாக நம்மளை எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் நான் வந்து மூணு பேருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அவங்களுக்கும் அவங்களோட டீமு, டத்தோ அன்புமணி என்னோட ஆஃபீஸ்லேருந்து என்னோட ஆஃபீஸோட டீம், டத்தோ இர்வான் Lembaga Pengarah Bank Rakyat and the C E O of Bank Rakyat Dato Anis, அவங்களோட மேனேஜ்மெண்ட் டீம். ஏன்னா இவங்க மூணு பேர் ஒன்றா வேலை செய்யலைன்னா இந்த சக்ஸஸ் இன்னைக்கு நடக்காது. Is impossible.
சுற்றுலா அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட வெடிகுண்டு போலியானது. புத்ராஜெயாவில் சுற்றுலா மற்றும் கலை கலாச்சாரத்துறை அமைச்சர் தியோங் கிம் சிங்கின் அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட வெடிகுண்டு போலியானது என மாவட்ட போலீஸ் தலைவர் அஸ்மாடி அப்துல் அஜீஸ் தெரிவித்தார். முன்னதாக பார்சல் வாயிலாக அமைச்சுக்கு வெடிகுண்டு அனுப்பி வைக்கப்பட்ட விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் அக்கட்டடத்தில் இருந்து அனைவரும் வெளியேறுமாறு பணிக்கப்பட்டனர். பின்னர் வெடிகுண்டு அழிப்புத்துறை மேற்கொண்ட சோதனையில் அந்த வெடிகுண்டு போலியானது என கண்டறியப்பட்டது. அந்த பார்சலில் ஒயர்கள், பிவிசி பைப் மற்றும் டைமர் இருந்துள்ளன. இதன் தொடர்பில் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ளதாக அஸ்மாடி கூறினார். தன் மகன் மீதான குற்றச்சாட்டு பழிவாங்கும் படலம். தன் மகன் மீது லஞ்ச குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டிருப்பது பக்காத்தான் ஹராப்பான் மற்றும் தேசிய முன்னணியின் பழிவாங்கும் படலம் என எதிர்க்கட்சித் தலைவர் ஹம்சா ஜைனுடின் சாடியுள்ளார். தம்மை அரசியலில் முடித்து கட்ட வேண்டும் என்ற திட்டத்தில் மகன் மீது குறி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். அவ்விரு கட்சிகளின் தோல்வியை எடுத்துரைப்பதால் அரசியல் ரீதியில் தம்மை பழிவாங்க இந்த வழக்கு நாடகம் அரங்கேற்றப்பட்டுள்ளது. ஆனால் உண்மை வெளியில் வரும்போது யார் நல்லவர்கள் என்பது மக்களுக்கு புரிய வரும் என லாரு நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினருமான ஹம்சா ஜைனுடின் கூறினார். நேற்று நாற்பது வயதுடைய அவர் மகன் முகமது ஃபைசால் மீது கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் லஞ்ச குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற மோடிக்கு டத்தோஸ்ரீ அன்வார் வாழ்த்து. இந்தியாவின் பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை ஏற்கவிருக்கும் மோடிக்கு மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியா திகழ்கிறது. அந்நாட்டின் பொருளாதார மேம்பாட்டிற்கு மோடி முன்னெடுக்கும் திட்டங்கள் பெருமளவில் வெற்றி பெற்றுள்ளன. பிரதமர் மோடி இந்திய பொருளாதாரத்திலும் ஒரு ஊக்கமளிக்கும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். இது நிச்சயமாக மக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதுடன் நன்மைகளை கொண்டு வந்துள்ளது. மலேசியாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான நட்புறவின் புதிய சகாப்தத்தை உறுதிப்படுத்தும் வகையில் அவருடன் தொடர்ந்து பணியாற்ற தாம் தயாராக இருப்பதாக டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். மற்றவர்களின் அடையாள அட்டையை வைத்திருந்த அந்நிய நாட்டினர் எழுவர் கைது. போலியான மைக்கார்டு மற்றும் மற்றவர்களின் அடையாள அட்டையை கொண்டு பாதுகாவலர் வேலை செய்து வந்த அந்நிய நாட்டினர் எழுவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தேசிய பதிவிலாக்கா மேற்கொண்ட அதிரடி சோதனையில் பூச்சோங் வட்டாரத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆறு ஆண்கள் மற்றும் ஒரு பெண் கைது செய்யப்பட்டுள்ளனர். தாங்கள் அந்நிய நாட்டினர் என்பது தெரியாமல் இருக்க மற்றவர்களின் அடையாள அட்டையை அவர்கள் பயன்படுத்தியுள்ளனர். முப்பத்தாறு முதல் அறுபத்தி மூன்று வயதுடைய அவர்கள் அனைவரும் மேல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என பதிவிலக்கா வெளியிட்ட ஒரு அறிக்கையில் தெரிவித்தது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.